لا إله إلا الله.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் தூதரே யா முஸ்தபா சலாமு அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலுல்லாஹ் சலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் தூதரே யா முஸ்தபா சலாமு அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலுல்லாஹ் சலாமு அலைக்கும். முன்னோனின் வேதம் ஏற்று முதலில் ஈமான் கொண்டவரே, முன்னோனின் வேதம் ஏற்று முதலில் ஈமான் கொண்டவரே, மன்னர் நபி மகிழ்ந்த மாண்பும் மேவும் துணைவி நீரே, வாழ்க்கை துணைவி நீரே. பண்போங்கிடும் ஹதிஜா அன்னையே சலாமு அலைக்கும். பண்போங்கிடும் ஹதிஜா அன்னையே சலாமு அலைக்கும். அல்லாவின் தூதரே யா முஸ்தபா சலாமு அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலுல்லாஹ் சலாமு அலைக்கும். நல்லார் நபி முகம்மது கொஞ்சம் வந்த மாமணியே, பல்லாயிரம் ஹதீஸை பாடம் செய்த தீன்கனியே, இன்ப தீன்கனியே. வல்லோன் புகழ் ஐசா அன்னையே சலாமு அலைக்கும். வல்லோன் புகழ் ஐசா அன்னையே சலாமு அலைக்கும். அல்லாவின் தூதரே யா முஸ்தபா சலாமு அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலுல்லாஹ் சலாமு அலைக்கும். அண்ணல் ரசூலுல்லாஹின் அன்பும் மேவும் கண்மணியே, அண்ணல் ரசூலுல்லாஹின் அன்பும் மேவும் கண்மணியே, அன்னை ஹதீஜா ஈன்ற ஆருயிரே விண்மணியே, ஜோதி விண்மணியே. பெண்கள் தலைவியான பாத்திமா சலாமு அலைக்கும். பெண்கள் தலைவியான பாத்திமா சலாமு அலைக்கும். அல்லாவின் தூதரே யா முஸ்தபா சலாமு அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலுல்லாஹ் சலாமு அலைக்கும். பாரோர் புகழ்ந்து போற்றும் பாத்திமாவின் மணாளரே, பாரோர் புகழ்ந்து போற்றும் பாத்திமாவின் மணாளரே, பேரோங்கும் ஞானம் எல்லாம் தேர்ந்த தூய குணாளரே, தூய குணாளரே. வீரம் நிறைந்த அலி மேதையே சலாமு அலைக்கும். வீரம் நிறைந்த அலி மேதையே சலாமு அலைக்கும். அல்லாவின் தூதரே யா முஸ்தபா சலாமு அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலுல்லாஹ் சலாமு அலைக்கும். அன்பான நபி புகழ்ந்த அபூபக்கர் சித்திகே, அன்பான நபி புகழ்ந்த அபூபக்கர் சித்திகே, உண்மை மிகுந்தவரே உமர் கத்தாபு உதுமானே, சாந்த உதுமானே, தன்னிகரில்லா கலீபாக்களே சலாமு அலைக்கும். தன்னிகரில்லாத கலீபாக்களே சலாமு அலைக்கும். அல்லாவின் தூதரே யா முஸ்தபா சலாமு அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலுல்லாஹ் சலாமு அலைக்கும். வஞ்சகர் ஆட்சி செய்த குடியரசை எதிர்த்தீரே, வஞ்சகர் ஆட்சி செய்த முடியரசை எதிர்த்தீரே, அஞ்சாமல் கர்பலாவில் போரில் சகிதானீரே, சகிதானீரே. துஞ்சாத வீரரே இமாம் ஹுசைன் சலாமு அலைக்கும். துஞ்சாத வீரரே இமாம் ஹுசைன் சலாமு அலைக்கும். அல்லாவின் தூதரே யா முஸ்தபா சலாமு அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலுல்லாஹ் சலாமு அலைக்கும். வல்லோன் விரும்பும் நபிமார்களே சகாபாக்களே, வல்லோன் விரும்பும் நபிமார்களே சகாபாக்களே, பொல்லாத பத்ர் போரில் சகிதான பத்ரீன்களே, வீர பத்ரீன்களே, சொல்லாற்றல் வாய்ந்த குத்துபுமார்களே சலாமு அலைக்கும். சொல்லாற்றல் வாய்ந்த குத்துபுமார்களே சலாமு அலைக்கும். அல்லாவின் தூதரே யா முஸ்தபா சலாமு அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலுல்லாஹ் சலாமு அலைக்கும், சலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.